விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மரவெண்டை. மரவெண்டைனா மரமே தாங்க. நிறையா பேர் நான் வீடியோ போட் போட்டதை பார்த்துட்டு கேட்டீங்க, என்னால் இந்த மாதிரி உங்களுதில் இந்த சைடில் வர்ற இந்த கிளசோடு கூட எங்கள் செடி வரல அப்படின்ட்டு. பாருங்கள், இது மரம் நம்மளால் பிடிக்கக்கூட முடியல. அப்போ எந்த அளவுக்கு கீழே அடித்தண்டு பாருங்கள் பெருசாக இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. ஒவ்வொரு மரத்துலேயும் கிளை போய் கிளையில காய் வைக்கும். காய் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நம்ம இதுக்கு கொடுக்கறது பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்தில் தான் கொடுக்குறோம். நம்ம logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனல் பார்த்திங்கன்னா நமக்கு நாமே எப்படி இடுபொருள் தயாரிக்கலாம். இதில் பாருங்கள், இலைகளை விட காய்கள் தான் அதிகமாக இருக்குது. இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் விவசாயிகளே சாணத்தை கரைச்சுட்டு அதில் உள்ள சத்துக்களை எடுத்து பிரித்து நம்ம ஈஸியாக விவசாயம் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதை வச்சே மீனமிலம் பத்து டு பதினஞ்சு நாளையில் தயாரிக்கலாம். வாழை வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் தயாரிக்கலாம். புண்ணாக்கு வச்சு என்பிகே தயாரிக்கலாம். இலைதழைகளை வச்சு பூச்சி விரட்டி பூச்சி விரட்டி நுண்ணூட்டம் அனைத்துமே தயாரிச்சுக்கலாம். நான் அப்படி தயாரித்து தாங்க பாருங்கள். இந்தட்டு மரவள்ளி கிழங்கு, இந்தட்டும் பார்த்திங்கன்னா மல்லி, கரும்பு, அனைத்து விதமான பயிர்களுக்குமே நம்ம இதுதான் கொடுக்குறோம். பாருங்கள் காய் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு ரிசல்ட் வர்றதுக்கு காரணம் நம்ம சாணக்கரைசல் தான். அது ஒன்ஸு தயாரிச்சிட்டோம் அப்படின்னம்னா அந்த ஒரு லிட்டரை வச்சே மீண்டும் மீண்டும் பெருக்கிக்கலாம் ஒரு வாரத்தில். இது ரெண்டாவது வெயிலில் வச்சு பண்ணுறோம். வெயிலில் வைக்கிறதுனால தாங்க மீன் அமிலமெல்லாம் ரெண்டே நாளையில் கரையுது. மீன் ஒரு முழு மீனை வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நம்ம இந்த சாணக்கரைசல் கரைச்சி கொடுக்குது. அதுக்கு காரணம் அதில் உள்ள சத்து நம்ம சூரிய ஒளியில் வைக்கிறதுனால சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்து எல்லாமே சேர்ந்து கிடைக்கிது. மரத்துடைய அடித்தண்டை பாருங்கள், நமக்கு செலவு கிடையாது. விவசாயிகளை அதை அனைத்து பயிர்களுக்குமே தயாரிச்சுக்கலாம். நம்ம செடியெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு தள தள தளன்னு இருக்குது. இந்த நேரத்தில் இந்த மாதிரி வராது. இந்த பனிக்காலத்தில் இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாணக்கரைசல் தான். மண்ணை பொது பொதுனாக்கு மண்ணில் உள்ள சத்தை செடிகளுக்கு எடுத்தாலும் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். எல்லா வேலையுமே நம்ம சாணக்கரைசல் செய்யுது. ப்ளஸ் ஹியூமிக்கு கொடுப்போம். நம்ம இதை வீடியோ பார்த்துருப்பீங்க, ஹியூமிக்கு கொடுப்போம். இந்த ஹியூமிக்கெல்லாம் கொடுக்கறதுனால தான் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மண் கருப்பாகவே இருக்குது. அது கொடுக்கறதுனால மண் நல்லா பொது பொதுன்னு இருக்குது, வேர் நல்லா வளருது, செடிக்கு நல்லா சத்து கிடைக்கிது. இது எல்லாமே நம்மளுடைய அனுபவ பதிவு தாங்க. பத்து வருஷமாக நம்ம ஒரு பல வருஷம் நம்ம இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனுடைய அனுபவத்தை தான் நம்ம யூடியூப் சேனலில் போடுறோம். logu iyarkai vivasayam YouTube channel பாருங்கள். அதில் நமக்கு நாமே எப்படி இடுபொருள் தயாரிக்கிறது எல்லாமே நம்ம போட்டிருப்போம். இதில் என்னென்ன விளையுது, எப்படி என்ன அப்படிங்கிறத குச்சியெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. பட்டுப்பூச்சியெல்லாம் அப்படி தலை பாருங்கள் எந்த அளவுக்கு கரு கருன்னு இருக்குன்ட்டு.